வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர வானிலை தகவல் துளி. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். சுமத்ரா தீவு அருகே நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி மிக வேகமாக தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலை அடைந்தது. தொடர்ந்து இது இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கிறது. இலங்கையோட தென் கிழக்கு பகுதியை அடைந்து இலங்கையின் தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் நோக்கி பயணிக்க இருக்கக்கூடிய நிகழ்வு காற்று குவிதலை தமிழ்நாட்டிற்கு ஏற்றப்போகிறது என்றோம், இன்றைக்கே ஏற்றும் என்றோம் ஏற்றி மழைப்பொழிவை தொடங்கி இருக்கிறது. புதுச்சேரியில் மழை, சென்னையில் ஆங்காங்கே தூறல், டெல்டாவிலும் மழை, வேதாரண்யம் பகுதியில் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் கடலோர மாவட்டங்களிலே. முப்பத்தி முப்பது முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டு நாளும் உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையும், கர்நாடக எல்லையோரம் தூறல் நனைக்கும் மழையும், உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையும், டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு உண்டு. அதிலேயும் தென்கோடி, அதாவது தென்கிழக்கு கோடி, கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரம் முதலிடத்தை பிடிக்கும். முப்பத் முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்றாம் தேதி வரை டெல்டாவிற்கு மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கு ஜனவரி ரெண்டு வரை மழை உண்டு. உள் மாவட்டங்களுக்கு முப்பது முப்பத்தொன்று மட்டும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இந்த நிகழ்விற்கு அடுத்தபடியாக ஜனவரி எட்டு ஒன்பது பத்து பதினொன்றாம் தேதி மழை இருக்கு பொங்கலுக்கு முன். அதே போல பொங்கலுக்கு பின்னும் இருக்கிறது நிகழ்வு. மேற்கத்திய இடையூறு வட இந்திய நிலப்பகுதியில் இருந்து கொண்டு நிகழ்வை தமிழ்நாட்டில் ஒரு இணைப்பு சுழற்சியை வளிமண்டலத்தை ஏற்படுத்தி கொண்டு ஜனவரி எட்டுக்கு மேல் பன்னிரெண்டுக்குள் வரும் மழையும், ஜனவரி பதினேழுலேருந்து இருபதுக்குள் வரும் மழையும் பொங்கலுக்கு முன்னும் பின்னும் நல்ல மழை பொழிவு தருகிறது. இந்த மழை கடலோரம் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் நல்ல மழைப்பொழிவு தருகிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். நன்றி.